சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். ராதே கிருஷ்ணா. கோகுலாஷ்டமிக்காக ஒரு கண்ணன் பாடல். இது கும்மி அடிக்கும்போது பாடலாம். கட்டின உரலோடு கண்ணன் தவழ்ந்து வருகவே, மிக காட்சி தருகவே, காட்சி தருகவே, மிக காட்சி தருகவே. காட்சி பெருகி கோகுலந்தனில் சாட்சி நாயகா, லோக சாட்சி நாயகாம், சாட்சி நாயகா, லோக சாட்சி நாயகா. நாயகன் வந்து நடுமரத்திலே நடுவிலே நுழைய, மரம் கிடுகிடு நசைய, கிடுகிடு நசைய, மரம் கிடுகிடு நசைய. அசையும் கிருஷ்ணன் இசையை தூக்கி அம்பலந்தனிலே சுற்றும் பம்பரம் போலே, பம்பரம் போலே சுற்றும் கெம்பரம் போலே, கெம்பரம் போல் சுற்றி சுழன்ற கெருட வாகனா, வெண்ணை திருடு மோகனா, திருடு மோகனா, வெண்ணை திருடு மோகனா. மோகனமணி வாசுதேவா முத்தம் தாராயோ என் புத்திரவராயோ, புத்திரவராயோ என் புத்திரவராயோ. வாடா என் கண்மணியே மதன கோபாலா, என் சுதன கோபாலா, சுதன கோபாலா, என் சுதன கோபாலா. வாடா கண்ணா ஒரு முத்தம் தாடா குழந்தே, வஜ்ரமணி தொட்டிலிட்டேன் வாடா கண்மணியே.